வரி வவாலு ஷீலா மார்க்கெட்டே களையே கட்டல. அங்கே இது நெத்திலி நல்லா இருக்கு. ஆனால் எவ்வளோதான் நெத்திலியே சாப்பிட்டுட்டு இருக்கிறது. உங்க கூட பெரியவங்களாம் யாரும் வரலையா? எங்க அவங்க? அப்படியா? தூண்டில் போட்டு பிடிக்கிறதா அது? தூண்டிலுக்காக அதான் அதை வச்சு பிடிக்கிறது தானே.
எறா வாங்கிட்டு போட்டு தான் மீன் தூண்டில் போட்டு பிடிக்கணும். என்னடா இது?
700 ரூபாயா? இருங்க இருங்க, நான் கேட்கவே இல்லை. 400 ரூபான்னு போடுங்க. குட்டி குட்டியா இருக்கு, பெருசா அப்படியா? ஒரு மீன்ல எத்தனை பீஸ் வந்திருக்கு? 3 6 வந்திருக்கு. முன்னாடி வரைக்கும் தண்ணி வந்துருச்சு, புரியுதா? எல்லாம் வந்து வெயிலுக்கு ஜாலியா நனைஞ்சிட்டு சூப்பரா இருக்காங்க பாரு. இங்க கொஞ்சம் சில்லுன்னு தான் வருது சாயந்தரம் நேரங்கிறதுனால காத்து. சூப்பரா இருக்கே. வீட்டுக்கிட்ட தான் ஒரே சுடுது. பாறை மீன் தான் அவங்க கேட்டாங்க. நண்டு இருக்கு, பண்ணா மீன், எல்லாம் பண்ணா மீனா இருக்கு. இந்த அலை வரத்துக்குள்ள அடுத்த அலை வரத்துக்குள்ள போயிடலாம். சீக்கிரம் போயிடுங்க, சீக்கிரம் போயிடுங்க, சீக்கிரம் போயிடுங்க. எறா கேட்டாங்க, எறா இருக்கான்னு பார்ப்போம். அலை என்னடா இப்படி வருது, அங்கங்க அருவி வேற கொட்டுது. எல்லாம் ஜாலியா குளிக்கிறாங்க. ஐயோ சம்மருக்கு சூப்பரா இருக்குது. இங்க என்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம். சங்கரா தான் இருக்கு. காலைல நினைக்காம வாங்க முடியாது போல இருக்கு. சங்கரா தான் இருக்கா? பெரிய மீன் எதுவும் இல்லையா? அங்க ஒரு இடத்துல எறா இருக்கு, வெள்ளை எறா. இதுல எப்படி போறது? கொஞ்சம் தள்ளுங்க. எவ்வளோக்கா அந்த எறா? கொஞ்சம் தான் இருக்கா? எவ்வளோ அது? 50 ரூபாயா? இது நண்டு உயிரோட இருக்கா? எவ்வளோ இது? எறா யாருக்கிட்டயும் இல்லையா? இந்த போட்ல இருக்காங்க எறா. வாங்க அங்க போய் பார்ப்போம். பெரிய மீனே இல்லை எந்த போட்லயும்.
எறா எவ்வளோ?
கொடுப்பாங்கம்மா.
பெருசா இல்லையா? எவ்வளோக்கு வேணும்னு கேக்குறாங்க. கூரை கட்டுங்க. ஷீலா மீன் இருக்கு, அதை விட்டா நண்டு இருக்கு.
எவ்வளோங்கம்மா வேணும்?
கூரை கட்டி விலை சொல்லுங்க. சின்ன சின்னதா இருக்கு. கால் நனைஞ்சிச்சு, நனைஞ்சிச்சு காலு.
இந்த கூறு 100 100. ஏம்மா, இந்த கூறு 100 100.
ஏய் இங்க வா,
போடுங்களா?
டிராக்டர் போதும், அங்க எதுக்கு போற? இதுவா 100 ரூபா?
ஆமாம், 4 கூறு அப்படியே எடுத்துக்கோ. 350 ரூபா கொடு. 4 கூறு.
4 கூரை 350.
ஆ,
250 வராதா?
என்னம்மா, நான் இவ்வளோ 50 ரூபா காலி பண்ணுறேன். சரி, 300 ரூபா கொடுங்க.
300 ரூபாயா?
ஆ.
எறா போடுங்க, எறா போட்டு கொடுங்க. இதை விட்டா மடவா தான் இருக்கு. மடவா, குட்டி குட்டி மீன். அங்க எங்கேயோ நிறைய இருக்குதா எறாலாம். அங்க வந்து கூப்பிடுறாங்க, வாங்க போலாம், இதை வாங்கிட்டு போலாம். எறா போடுங்க. ஸோ நான் வந்து 300 ரூபாய்க்கு எறா வாங்கினேன். அது எனக்கு. எங்க அம்மா வந்து பெரிய பெரிய எறாவா கேட்டாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து உரிச்சு கொடுக்கணும். இங்க வந்து எறாவை உரிக்கிறது தான் பெரிய விஷயம், ரொம்ப நேரம் ஆகும். இந்த டிராக்டர்லாம் குறுக்க குறுக்க இருக்கு பாரு, பார்த்து வா. கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்தாலும் பிரச்சனை ஆயிடும். பெரிய மீனே இல்லை, பெரிய மீன் கேட்டாங்க அவங்க. போட்டும் இல்லை, பெரிய மீனும் இல்லை. எங்க இருக்குது எறா? போட்டே கம்மியா இருக்கு. மார்க்கெட்ல போய் பார்ப்போமா? எல்லாம் புள்ளிப்பாறை தான் இருக்கு. தோலை உரிச்சி சமைக்கிற மாதிரி. அவரே காமிக்கிறார், இந்த மாதிரி ரெகுலரா வந்து வீடியோ எடுக்கிறாங்களேன்னு. சரி வாங்க. எவ்வளோ இது? 200 ஒரு கூரா? கலவையில மலிவா இருக்கு. கம்முன்னு இரு. பெரிய எறாவா இல்லையா?
பெரிய
ம், உரிச்சிடலாமா அத?
போறீங்க.
ரெண்டு கூரம் எவ்வளோக்கு வரும்?
நானும்
300 ரூபாய்க்கு வருமா?
300 ரூபான்னு போட்டு கொடுங்க.
இல்லை.
உங்ககிட்ட தான் வாங்குறோம்ல, 300 ரூபான்னு போட்டு கொடுங்க.
போட்டு வேற இல்லையா மீனுக்கு?
வேற போட்டு வரல. இவங்க கூட தான் விட்டு கொடுத்தாரு.
அதான் 300 ரூபான்னு போடுங்க.
இல்லை, 300 வர
200 ரூபான்னு தான் வருமா?
350 ரூபா கொடுங்க.
பெரிய கவர்ல போடுங்க.
இங்க ஒரு போட் வருது, என்ன வைக்கிறாருன்னு பார்க்கலாம். எடுத்து அந்த பக்கமா போவோம். என்ன எடுக்கிறாரு? டிராக்டர் வேற குறுக்க வருது. எல்லாம் இவ்வளோ கூட்டம் கூடுதே வாங்குறத பார்க்க. கொடுவாவே ஏதோ இருக்கு. கொடுவா மீன், தேங்காய் பாறை. எவ்வளோண்ணா தேங்காய் பாறை?
மூணு போதுமாங்க?
எவ்வளோ? மூணு
1200.
1200 ரூபாயா? காஸ்ட்லியா இருக்கு இன்னைக்கு. வேற ஏதாவது போட்டு வருதா? உயிரோட வேற இருக்கு. 1200 ரூபா காஸ்ட்லியா இருக்கு. இங்க ஒரு போட் இருக்கு. என்ன மீன் வச்சிருக்காரு இவரு? என்ன மீனுங்க இருக்கு? குட்டி குட்டியா இருக்கு, பெருசா இல்லையா? தேங்காய் பாறை, மஞ்சள் பாறை. வேற போட்ல போய் பார்க்க சொல்றாரு பெருசா.
தேங்காய் பாரு எவனா? மொத்த தேங்காய் பாரு எடுத்துக்கோங்க.
யாரும் ஜனங்க பார்க்கவே விட மாட்டாங்க. திரும்பவும் அந்த போட்ல போனதுக்கு 3 மீன் வந்து 900 ரூபாய்க்கு கிடைச்சது. 900 ரூபா.
யாரா கிளீன் பண்ண
இதோ இங்க பாருங்க,
வாங்கலாம் வாங்க,
900 ரூபாய்க்கு வாங்கினேன்.
பரவாயில்ல
இருக்குன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட போய் கேளுங்க. ஃபர்ஸ்ட் வந்தது அறிஞ்சிட்டீங்க.
வாங்கி அஞ்சு.
என்ன வாங்குனீங்க?
என்ன மீன் அது? தேங்காய் பாறை.
தேங்காய் பாறை வாங்கிட்டீங்களோ? புள்ளி புள்ளி பாறை.
புளிப்பாறையா? இதுனா மீனுமா?
இது தேங்காய் பாறை.
நல்லா நம்ம காசு 100 200 பார்க்க கூடாது, ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்றோமா அந்த என்ஜாய்மெண்ட்.
அப்படிலாம்
இது விட்டா வேற வரேன் சிஸ்டர்.
இவ்வளோ நாள் கத்தியில வெட்டுவோம் நம்ம. இந்த 3 மீனையும் இப்போ நம்ம அருமாகன்ல வெட்டுறோம். ஓ, அதுதான் ஒரு 2200 ரூபாய்க்கு வாங்கினதா? 3 6 7
அங்க
நான் என்ன பண்ண?
சரியா தான் வாங்கியிருக்காரு போல இருக்கு அவரு. 3 மீன் 900 ரூபாயும். 6 மீன் இருக்கு. ரவுண்ட் ரவுண்ட் பீஸா போட்டுருங்க, எனக்கு குறுக்க வெட்ட வேண்டாம். பொறுமையா தான் அருவாமனையில செய்வாங்க போல இருக்கு. கத்தினா சீக்கிரம் சீக்கிரம் வெட்டிடுறாங்க.
ஆனா அது சீட்டு அவ தலை பாதி போயிடும்.
போன டைம் வந்து
ம்.
இன்னும் மெல்லிசா போட்டால் குழஞ்சிரும்.
இதெல்லாம் போகாத மாதிரி நீங்க பண்றது.
ஒரு மீனில் எத்தனை பீஸ் வந்திருக்கு?
அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
3 6 வந்திருக்கு, 7 பீஸ் வந்திருக்கு. தலையோட போட்டுருங்க.
இதெல்லாம் எப்படி போடுவேன்?
இல்லை இல்லை, வெட்டி தான் போடுங்க கரெக்டாக.
நான் இல்லை, ரெண்டா போடுவேன், முழுசா போடுவேன்.
இல்லை இல்லை, ரெண்டாக போடுங்க. எவ்வளோ பொடிசாக போட முடியுமோ அவ்வளோ பொடிசாக க்ளீன் பண்ணி போட்டு விட்ருங்க.
பாரு, பாதி பாதி கடிச்சிருவானுங்க கத்தியில போட்டா. கத்திலாம் போட்டேன்னா அது அந்த தொண்டை சொல்லி வராது உங்களுக்கு. அப்படியே போட ரெண்டா போடு.
கத்தியில் வெட்டுறவங்களும் அருவாமனை வெட்டுறவங்க குறை பேச வேண்டியதான். அருவாமனையில் வெட்டுறவங்கள கத்தியை வெட்டுறவங்க குறை பேச வேண்டியதான்.
என்னம்மா பேட்டி எடுக்கிறீங்களா?
இன்னொன்று
பாட்டி பேச மாட்டாங்க. பேட்டி எடுக்கிற பாட்டி.
பாட்டி பேச மாட்டாங்க,
பேசு பாட்டி, பேச பாட்டி, பேசு பாட்டி.
ஈஸியாக கட் பண்ணிட்டாங்க. தூண்டில் போட்டு பிடிக்கிறதா இது? தூண்டிலுக்காக அதான் அது அதை வச்சு பிடிக்கிறது தானே.
எறா வாங்கிட்டு போட்டு தான் மீன் தூண்டில் போட்டு பிடிக்கணும். உயிராடா இருக்கு.
மிச்ச மீதியை விற்கிறீங்களா?
வாங்கிட்டு போறது 1000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போங்க. எறா முன்ன கூட உயிராக்கி
உரிக்கிறதே கஷ்டம் போல இருக்கு. சுடு தண்ணி ஊற்றி தான் உரிக்கணும் போல இருக்கு.
லேசா ஐஸ் போட்டு
வேற எதுவும் மீன் இல்லையா? அவ்வளோதான்.
இன்னும் கூட உயிராக்கி பாருங்க. சார் 300 ரூபா சார்.
ரெண்டு கூறு 300 ரூபான்னு வருமா? 300 ரூபான்னு கொடுங்க ரெண்டு கூறு. இல்லைன்னா மார்க்கெட் போய் பார்த்துட்டு வரலாம். மார்க்கெட் போவோம், kovalam மார்க்கெட். அங்கே என்ன விற்கிதுன்னு பார்க்கலாம். அந்த எறாக்கார பாட்டி இருக்கும், எப்போதும் என்ன கூப்பிடுவாங்க, வா வா எறா வாங்கிக்காது. காலெல்லாம் மண்ணாயிடுச்சு. மார்க்கெட்லேயும் சர்வராக அவ்வளோவா யாருமே இல்லாத மாதிரி தெரியுது. ஐயோ, போட்டில் வாங்குற மீன் வாங்குறதுக்கு இங்கே வாங்குறது ஒரு மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. வெள்ளை இறா இருக்குது, இது வளர்ப்பு இறா. எறாவா இருக்கா? வேற எறா இல்லையா?
நான் கடையில் ரவானவா?
ஆஹா,
பொடி பொடி யாராவது தானே?
நெத்திலி கூறு கட்டுறாங்க. எவ்வளோ ஏறா?
தரவாம்மா, அப்படியே 700 ரூபாம்மா ஃபுல்லாக.
700 ரூபாயா?
600 ரூபாய்க்கு தான் போடுறாங்க, உரிக்கிறாங்க.
இருங்க இருங்க, நான் கேட்கவே இல்லை.
ஃப்ரெஷ்ஷுமா வேற.
400 ரூபான்னு போடுங்க.
600 ரூபா தான் அந்த உரிக்கிறாங்க. 200 200 ரூபாம்மா போடுவாங்க. கடல் இறாமா இது, அலப்பு இறாவா?
சரி, 50 ரூபா போடுறோம், போட்டுக்கிட்டு.
என்னது?
450 ரூபா.
இல்லை, 500 ரூபா தான். 500 ரூபா.
இது என்ன மீன்?
வரி வவால்மா.
ஆ, உயிரோட இருக்கு.
வரி வவால்.
நெத்திலி வச்சிருக்காங்க.
நாலு 1200.
நெத்திலி எவ்வளோக்கா கூறு? 3 கூறு 100 ரூபாயா?
நாலு மீன் 1200, 1000 ரூபா தான் போடுறேன்.
நெத்திலி மட்டும்தான் இருக்கு. ஐலா
அயிலா இருக்குது, காணாங்கத்தை
காணாக்கத்தை வேற இல்லை.
சங்கரா இருக்குது. பெரிய பெரிய
ம்
பெரிய பெரிய சங்கரா தட்டா?
வேணாம் வேணாம், சங்கரெல்லாம் வேணாம் எனக்கு.
சீலா தருவா? வரி வவால் இருக்குங்க.
வரி வவாலு ஷீலா.
பெரிய பெரிய சங்கர், பெரிய சங்கரா இருக்குது.
மார்க்கெட்டே களையே கட்டல, அங்கே கட்டுறாங்க.
பெரிய பெரிய சங்கரா எடுக்குவா?
ம், இது நெத்திலி நல்லா இருக்கு. ஆனால் எவ்வளோதான் நெத்திலியே சாப்பிட்டுட்டு இருக்கிறது. வேற எதுவும் மீனே பெருசா இல்லையே. கடல்ல எப்படி சூப்பரா குளிக்கிறாங்க பாருங்க. ஜாலியா இருக்கும் வெயில்ல இந்த மாதிரி கடல்ல குளிக்கும் போது. இந்த குழந்தெல்லாம் பாருங்க அப்படியே விட்டுட்டாங்க, பெரியவங்க யாருமே இல்லாம. ஒரு பெரிய அலை வந்ததுன்னா அப்படிதான் நம்ம நினைக்க வேணாம். இப்படி அலட்சியமா விடுறது, பெரியவங்களும் சேர்ந்து குழந்தைங்க மாதிரி குளிச்சுட்டு இருக்கிறாங்க சூப்பரா. ஐயோ, நான் நனைஞ்சிட்டேனே ஆர்வ கோளாறுல நனைந்து விட்டேன். இங்கெல்லாம் குட்டி குட்டி பாப்பாலாம் தனியா குளிச்சுட்டு கிடக்கு. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. திருக்க மீன் ஏதோ இருக்கு. அதாவது கடல் தாண்டி ரொம்ப தூரம் போக கூடாது, முனையிலே குளிங்க அப்படின்னு. உங்க கூட பெரியவங்க எல்லாம் யாரும் வரலையா? எங்க அவங்க? அப்படியா? ரொம்ப தூரம் போயிடாதீங்க, முனையிலே இருங்க. ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாம் பாத்தீங்களா? கண்ணெல்லாம் இது பண்ணி பண்ணியாவது அவ்வளோ அளவுக்கு பசங்க எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க இந்த காலத்து பசங்க. ஒரு ஜாலியான குளியல் அடிக்கிற வெயில்ல. இந்தியா ரெண்டு பேர் இருக்காங்க. அவ ஹாப்பியா அப்படியே வீட்டுக்கு போய் சமைச்சு கிமைச்சு ஏதாவது சாப்பிட வேண்டியதான். நம்ம ஏதாவது பண்ணா கண்ணா நவுட்ட முடியுமான்னு பார்ப்போமா? பண்ணாவா? நல்லா இருக்கும். இந்த kovalam த்தை நம்பி வரவே முடியாது. ஒரு நாள் போட்டிருக்கோம், ஒரு நாள் போட்டிருக்காது. ஸோ எங்க நம்ம ரூட்டு? இதோ இருக்கு.
இன்னைக்கு தெலுங்கு நியூ இயர்ல நிறைய போட் போயிருக்கோம்னு நினச்சி வந்தோம். கடைசியில் பார்த்தா கம்மியாக தான் போயிருக்கு. போட் என்னவோ கம்மி தான், ஆனால் இங்கே இருக்க மீன் சாப்பாடை சாப்பிட 6 மணிக்கு நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்க எல்லாருக்கும் என்னுடைய தெலுங்கு நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.